இருக்கிற பறையர்கள் தங்களை பறையர்களாக உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா ரெட்டமலை சீனிவாசன் ஒன்றும் பைத்தியக்கார மனுஷன் இல்லை, ஏம்பா பறையனா பறையன்னு சொல்லுங்கப்பான்னு சொன்னதுக்கு. ஆகவே ஒரு மனிதர் அந்த காலத்தில் கோட்டு சோட்டு போட்டு போட்டு சாரட்டு வண்டிகள் போய் வெட்ட அதாவது வெட்டமேசை மாநாடுகள்லாம் வந்து கலந்து கொண்டவர், இங்க இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி சான்சலரா இருந்தவர், மேல் சபை உறுப்பினராக இருந்தவர், எம்எல்ஏவா இருந்தவர். அந்த மனுஷன் அந்த காலத்துல கோட்டு போட்டு சொல்லிட்டு நான் பறையன்னு எழுதி வைக்கிறான்னா இன்னைக்கு கஞ்சிக்கு வக்கு இல்லாத நம்ம சொல்றதுக்கு என்னடா கேடு உங்களுக்கு? ஏன் நாம வந்து கோட்டு சுட்டை இருந்து இன்னைக்கு கஞ்சிக்கு வக்கு இல்லாம இன்னைக்கு அலையிறோம்னா, நம்முடைய அடையாளத்தை நாம் என்றைக்கு மறந்தோமோ, என்றைக்கு மறைத்தோமோ அன்னைக்கு பிடிச்சதுதான் நமக்கு சனிய. எனவே இங்க இருக்கிற என்னுடைய என்னோட என்ன அருமை சொந்தங்கள், எனது அருமை சகோதரர்கள், தயவு செஞ்சு நம்ம பறையர்னு வெளியில சொல்லணும். இல்லைன்னா இங்க பாருங்க, நம்ம பாரிசாலன் கூட பேசினார்ல, பறையன்னு வந்தா செருப்பால் அடிங்க அந்த நாய்களே அப்படின்னு விரட்டினாரு. அன்னைக்கு எந்த கோணாரும் கைத்தட்டல, எந்த செட்டியாரும் அந்த கூட்டத்திலிருந்து கைத்தட்டல. இந்த சமூகத்தை சேர்ந்த பறையன் தான் கைத்தட்டினான். இதுதான் சாபக்கேடு இந்த சமூகத்துக்கு. இந்த நிலை யாரை பாத்திரா வந்து பறையன்னு வந்தா செருப்பால் அடின்னு ஒரு செருப்பு அங்கே பறந்திருந்தா அந்த ஷூ அதை பேசியிருக்குமா? பேசியிருக்காதுல்ல. அப்போ பறையர்கள் இவ்வளவு ஈனமான கட்டு. நாம அண்ணன் சொல்லுவாரு, நான் அடிக்கடி அண்ணன் கூட சொல்லுவேன், ஏன்னா நம்ம நீங்க என்னமோ பெருமையா சொல்றீங்க, இப்போ உங்க அம்மா நல்லவ, உங்க அம்மா அப்படி, உங்க அம்மா இப்படின்னு நீங்க சொல்றீங்க. நம்ம ஆளுங்க என்ன சொல்றானுவா, அண்ணன் வந்து பறையர்கிறேன்னு சொல்றாருல்ல, அதால நம்ம அம்மாவை பத்தி கொஞ்சம் பெருமையா அவர் சொல்றாருப்பா, நம்ம அம்மா அப்படிலாம் இல்லப்பா, அது ஒரு மாதிரிப்பா அப்படின்னு நம்மால் சொல்றானே, இது எப்படியே மாறும்னு நான் அண்ணன் அண்ணன் கிட்ட அடிக்கடி கேட்பேன். அதால இந்த சமூகத்தில் இருக்கிற இப்படி வந்து அவங்க யாரு, அவங்க இவங்க இவங்க எல்லாம் பறையர் சமூகத்திலிருந்து வந்தவர்கள், திருவள்ளுவர் பறையர்னா இவனு அண்ணெல்லாம் சும்மா சொல்றாங்க, இவங்க பறையங்கிறேன்னு சொல்றாங்கல்ல, அதனால பறையர்னா கொஞ்சம் தாழ்வானவர்கள் இல்லை அப்படின்னு அண்ணெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க இந்த திருவள்ளுவர் தினத்துக்கு வருடா வரும் கொட்டிவாக்கத்துல ஒரு விழா பண்ணுவோம், திருவள்ளுவர் பறையர்னு. நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு எழுத்தாளர், அவர் பேரை சொன்னா கொஞ்சம் பாவம் அவருக்கு நல்லா இருக்காது, ஒரு எண்பத்தஞ்சு வயசு அரும்பாக்கத்துல இருக்காரு. அப்படி பேசினே இருக்கும்போது திருவள்ளுவர் பறையர்னு சொல்லிட்டேங்க. ஏங்க ஒரு எண்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க மனிதர் டப்புனு என் காலை பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு என்ன சொல்றான், தயவு செய்து பறையன்ற வட்டத்துக்குள்ள திருவள்ளுவரை அடக்காதீங்க. யோ, எங்க தாத்தா எங்க முப்பாட்டன் எங்க சமூகத்துல இருந்து ஒருத்தன் வந்திருக்காரு, அப்போ இவரெல்லாம் நம்ம சமூகத்து ஆள்தான் அப்படின்னு சொன்னா சரி கொஞ்சம் நெறிமுறையோடு நாம இருக்கணும்னு எங்க சகோதரர்கள் நினைப்பாங்கன்றதுக்காக நாங்க சொல்றோம். சரி நான் என்ன சொல்றேன், சரி உங்க கம்யூனிட்டில வந்து திருவள்ளுவர் பிறந்தான்னு வச்சுக்க, நீங்க உங்க கம்யூனிட்டி ஆளுன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, இல்லைங்க அவரு உலக பொதுமறையை ஏற்றினார் இல்லைங்க, அதால நீங்க வந்து ஒரு குறுகிய சாதி வட்டத்துக்குள்ள அவரை அடைக்கிறீங்க அப்படின்னு சொன்னான். ஆகவே இத நம்மள்கிட்ட சொன்னா அண்ணன் சும்மா சொல்றாருப்பா, திருவள்ளுவராவது பறையராவது அப்படின்னு நம்மாலே சொல்றான். இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு தமிழகத்துல அண்ணனை போல எங்களை போன்ற பல பேர் இன்றைக்கு வந்து பறையர் என்ற அந்த பெயரோடு திரிந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பா அரசியல்ல வந்துங்க பறையர்னு சொன்ன யாரும் பெருசா சோபிச்சதில்லை, பெருசா வெளியே வந்ததில்லை. அது கடந்த கால வரலாறுகள். அது கிருஷ்ணன் பறையர்ல இருந்து நம்ம நம்ம சாமுவேல் பறை வரைக்கும். சாமுவேல் பறையர் ஒரு தடவை திருவான்மியூர்ல ஒரு மெஸ் ஒன்று இருக்கு. அந்த மெஸ்ல இரவு சாப்பிட போறோம். ஒரு பெரிய டேபிள் இருக்கு, ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துருக்கிறோம். ஒருத்தன் வந்தான், ஒரு நாலு இட்லி வச்சான். வச்சுட்டு இவர் அதை சரியா கீழே குடிஞ்சிருந்தாரு, அதை கவனிக்கல. அப்புறம் அந்த சாம்பார் வாளி எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்து அந்த டேபிள் மேல இப்படி வச்சாங்க. அந்த பூணுல பார்த்தாரு பாருங்க, மனுஷன் ஒரே அடி அந்த டேபிளை அடிச்ச உடனே பக்கத்துல அந்த அந்த வாளி கவுந்து பக்கத்துல இருக்கிறவங்களாம் மேலெல்லாம் சாம்பார் குடியுது. ஏய், எவனை எதிர்த்து நாம வந்து இங்க வந்து அரசியல் பண்றோமோ அவன் ஹோட்டல்ல நான் வந்து சாப்பிட்டு வயிறு வளர்க்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொன்ன மனுஷன் யாரால் போற்றப்பட்டார்? எங்களை போன்ற எவனெல்லாம் பறையர்னு சொல்றோமோ அவங்களால் மட்டும்தான் போற்றப்படுகிறார். எனவே இங்க தலைவர் மேல தப்பு இல்லை, இங்க இருக்கிற பறையர் சமூகத்தில் இருக்கிற நபர்கள் மீதுதான் பெரும் தவறு இருக்கிறது என்பதை இந்த சமூகம் என்றைக்கு உணர்ந்து கொண்டிருக்கிறதோ, இன்றைக்கு பேசுவதற்கு இங்க ஒரு அஞ்சாறு பேர் பறையர்னு பேசுறதுக்கு இருக்கிறோம். இவர்களும் மதிக்கப்படவில்லை என்று சொன்னால் நாளைக்கு இந்த அஞ்சாறு பேர் இருக்க மாட்டான். உன் புள்ள நாளைக்கு தமிழகத்துல பீ வாடுறதை எவனாலும் தடுக்க முடியாது. அதை மனசுல வச்சுங்க. நான் பீ வாடுறது தப்புன்னு சொல்ல, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் நீ வார வார வைக்கப்படுவாய் உன்னோட வாரிசு. அதால நீ வந்து பொதுவா இந்த பறையர் பேரை நாங்க புனிதப்படுத்துறோம், பறையர் சமூகத்தை தூக்கி மேல நிறுத்துறோம் இப்படிங்கிறதெல்லாம் வேணாம். உன் புள்ள நாளைக்கு இந்த சமூகத்தில் சரிசமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு பேசப்படுகிற இந்த பறையர் என்ற வார்த்தையை நாம் இந்த நாடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும், வீடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும். உன்னை யார் என்று கேட்டால் நான் பறையன், நான் பறையர் என்று நம்முடைய சந்ததி நாம் என்றைக்கு சொல்கிறோமோ அன்றைக்குத்தான் இந்த சமூகத்திற்கு விடுதலை. அந்த விடுதலை பாதையில் அண்ணன் எழுதியிருக்கிற இந்த புத்தகம் ஒரு கிரி அந்த அந்த என்ன சொல்லுவாங்க, அது விசை வினை ஊக்கியா வினை ஊக்கியாக இத்தகைய புத்தகங்கள் செயல்படும். எனவே இருக்கும் போதே நாம் எரிமலை போன்றவரை நாம் மதிக்க வேண்டும், புகழ் பாட வேண்டும், அவர்களுக்குரிய அந்தஸ்தையும் அங்கீகாரத்தையும் இந்த சமூகம் வழங்க வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.